வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுல இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மக்கள், எளிய மக்களினுடைய ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் கொள்முதல், குறிப்பா விவசாயிகளினுடைய பிரச்சனை. பருவகால மழையின் காரணமாக நெல்மணிகள் எல்லாம் வீணாகுது. தமிழக அரசு வந்து இதை கண்டுகொள்ளாம இருக்கிறாங்க. ஆண்டுதோறும் பருவமழை அப்படின்றது வரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. பட் இருந்தாலும் தமிழக அரசு ஏன் அலட்சியமாக இதை கையாண்டாங்க அப்படின்ற பல கேள்விகளானது எதிர்கட்சிகள் எழுப்பிட்டு இருக்கிறாங்க. விஜய் அவர்களும் நீண்ட நாட்களுக்கு பிறகு நேற்றைக்கு இது சம்பந்தமா அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்கிறாரு. சோ அப்படிப்பட்ட இந்த பிரச்சனையை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன சார்? என்ன நடந்தது, எதனால இந்த சேதம் அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
நெல் கொள்முதலுக்கும் பருவமழைக்கும் தொடர்பு கிடையாதுங்க. நெல் கொள்முதல் அப்படின்றது இன்னைக்கு மட்டும் கிடையாது, காலகாலமாகவே திமுக அரசின் மட்டும் தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் இருந்த எல்லா அரசுகளுமே நெல் கொள்முதல் பண்ணிட்டு தான் இருந்திருக்கு. அது அந்த கொள்முதல் எல்லாமே இன்னைக்கு எப்படி நடக்குதோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஆட்சி காலத்திலும் நடந்திருக்குன்றது தான் உண்மை. ஏதோ திமுக மட்டும் சொல்றது அல்ல, எல்லா ஆட்சி காலத்திலுமே நெல் கொள்முதலில் வந்து மிக மோசமாக விவசாயிகளையும் அந்த விவசாய அந்த விளை பொருளையும் துளியும் மதிக்காமல் ஒரு மண்ணை விட கேவலமாக தான் நெல்லை வந்து கொள்முதல் பண்ணுறாங்க. உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், அதுதான் அந்த நெல் கொள்முதல் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். இது அரசினுடைய நிறுவனம். இந்த நிறுவனம் நெல் கொள்முதலுக்கு அதாவது தஞ்சாவூரை தாண்டி, தஞ்சாவூர்ன்றது டெல்டா மாவட்டம், அங்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா தஞ்சாவூரை முதல் பேசிடலாம். தஞ்சாவூரில் வந்து சீசனபிள் கிடையாது, சீசனபிளும் இருக்குது. அதே நேரத்தில் ரெகுலராக நெல் கொள்முதல் பண்ணுற நடவடிக்கை இருக்குது. ரெண்டு விஷயம் இருக்குது. சீசனபிள்ன்றது கொஞ்சம் நடந்துகிட்டு இருக்கும். ஏன்னா முப்போகம் விளையிறக்கூடிய டெல்டா அப்படின்றதுனால ஆண்டு முழுவதுமே நெல் கொள்முதல் நிலையங்கள், நிரந்தரமான நெல் கொள்முதல் நிலையங்கள் வந்து இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இடங்கள்ல அரசு ஊழியர்களே, அதாவது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தினுடைய கடைநிலை ஊழியர்கள், வாட்ச்மேனு, அது மாதிரி கேட்டகரியில் கூடிய ஊழியர்களே வந்து அதை நிர்வகிக்கிறாங்க. அது பொறுப்பு அவங்க தான். அப்போ இங்கே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 40 ரூபா அப்படின்றது வந்து விவசாயிட்டிருந்து ஒரு மூட்டைக்கு வசூல் பண்ணுறாங்க. ஒரு மூட்டைக்கு 40 ரூபா வசூல் பண்ணுவதே சட்டவிரோதமானது. அதுவே மிகப்பெரிய ஊழல். அதாவது இப்போ இது ஒன்று. இப்போ இதில் வந்து நம்ம அரசு தான் வந்து முழுக்க பராமரிக்குதுன்றது ஒன்று. டெல்டாவை தாண்டி மற்ற பகுதிகளில் தமிழ்நாட்டில் விளையக்கூடிய நெல் வந்து சீசனபிள் நெல் தான். அது ஒரு சீசனில் தான் விளையும். அந்த சீசன்றது ஒரு 3 மாதம்ன்றது தான் இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குத்தகைக்கு விடுறாங்க. இதே நெல் கொள்முதல் நிலையங்களை குத்தகைக்கு விடுறாங்க. குத்தகை எடுக்கின்ற நபர் என்ன செய்கிறாருன்னா இதே மாதிரி 40 ரூபா வசூல் பண்ணுறாரு. 40 ரூபா மட்டும் இல்லை, சில இடங்கள்ல 60 ரூபா கூட வசூல் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் வருது. அப்போ 40லேருந்து 60 வரைக்கும் வசூல் பண்ணுறாங்க. நீங்கள் இன்றைக்கி பத்திரிகை செய்தி பார்த்தீங்கன்னா மீடியாவில் வந்துச்சுங்க.
சோழவந்தானில் பார்த்தீங்கன்னா 60 ரூபா வசூல் பண்ணுறாங்கன்னு சொல்லி அங்கே இருக்க விவசாயிகள்லாம் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. 60 ரூபா வசூல் பண்ணாலும் கூட எங்கள் நெல் வந்து முறையாக நிறுத்தி முறையாக கொண்டு போய் சேர்க்கறது இல்லை அப்படின்றத குற்றச்சாட்டையும் வச்சுருக்காங்க. இப்போ இந்த 40 ரூபா 60 ரூபா வசூல் அப்படின்றது காலகாலமாக நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து சட்டவிரோதமானது, இது மிகப்பெரிய ஊழல்னு சொல்கிறோம். அப்படி வசூல் பண்ணி தான் நெல் கொள்முதல் பண்ணணும்னு எந்த சட்டத்திலையும் இடம் கிடையாது, இல்லை, அப்படி ஒரு விதியும் கிடையாது. அப்போ சட்டத்துக்கு புறம்பாக இது ஒரு ஊழல் நடவடிக்கை அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்கணுங்க. இப்படி வசூல் பண்ணக்கூடிய இந்த இந்த சரிங்க, குத்தகைக்கு எடுக்கிறவன் என்ன செய்வான்? கான்ட்ராக்ட் ஒருத்தர் எடுத்துக்காங்கன்னா அவன் எப்படி, அவனுக்கு என்ன இதில் ப்ராஃபிட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு அலாட்மெண்ட் பண்ணியிருக்கான். ஒரு நெல் மூட்டைக்கு வந்து 10 ரூபா அப்படின்றது அலாட்மெண்ட். இந்த நெல் ஒரு மூட்டைக்கு 10 ரூபான்றது லீகலைஸ் அலாட்மெண்ட், நல்லா புரிஞ்சுக்கணும், சட்டப்படி அலாட் பண்ணுறக்கூடிய தொகை. இந்த தொகையை வச்சு அந்த அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கறதுக்கு பத்தாது. ஒரு மூட்டைக்கு 10 ரூபான்னு கொடுக்குறாங்க இல்லைங்களா, அது அந்த அதிகாரிகளுக்கே லஞ்சம் கொடுக்கணும். அது ஒரு விஷயம், கதை நான் பின்னால் சொல்றேன். அதுக்கே பத்தாது. அப்ப நீங்க வந்து லாரிக்கு வாடகை கொடுக்கணும். லாரிக்கு வாடகை அரசாங்கம் தான் கொடுக்கணும். ஆனா இவங்க கொடுக்கறது கிடையாது அப்படின்றது. அதாவது எங்க கொடுக்கறது இல்லைன்னா, அரசே கொள்முதல் பண்ணுது இல்லைங்களா டெல்டா மாவட்டங்கள்ல, அங்க வந்து லாரிக்கு வாடகை கொடுக்கறதே கிடையாது.
ஓகே.
அதையும் என்ன செய்யறாங்க அதிகாரிகள் வந்து எடுத்துக்கிறாங்க. அப்ப
ஆனா அரசு வந்து அந்த பட்ஜெட்டை ஒதுக்குறாங்க, அதை அதிகாரிகள் எடுத்துக்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
அதை ஒதுக்கக்கூடிய பட்ஜெட்ன்றது அதான் சொல்றேன் இல்லைங்களா, ஒரு மூட்டைக்கு 10 ரூபாங்க. ஆனா இவங்க வாங்குறது எவ்வளவு வாங்குறாங்க விவசாயிட்ட? ஒரு மூட்டைக்கு 40 ரூபாயிலிருந்து 60 ரூபாய்க்கு வாங்குறாங்க. இது வாங்கக்கூடாது, இது லீகலைஸ் கிடையாது, இது முழுக்க முழுக்க ஊழல். அரசாங்கம் சட்டப்படி வழங்குற 10 ரூபான்றது எதுக்கும் பத்தாது. ஜன்னல் அந்த அந்த மூட்டையை தைக்கிற கயர் இருக்கு இல்லைங்களா, அது வாங்குறது கூட பத்தாது. அப்ப இதுல என்னென்ன செலவினங்களை அவங்க செய்யறாங்கன்றதை நான் சொல்ல வரேன். இதுல என்ன செய்யணும்னா, இந்த 40 ரூபாய் வாங்கி தான் அந்த மூட்டை ஏத்துற கூலி ஆளுக்கு வாடகை கூலி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து போக்குவரத்து எல்லாமே, அதாவது மூட்டையை சாக்கை வாங்கிட்டு வர்றது, பண்றது, தைக்கிறது, அதே மாதிரி அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கறது உட்பட இது எல்லாமே எதில் நடக்குதுன்னா அந்த 40 ரூபாயில தான் நடக்குது. அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள்ல இந்த கீழ் கடைநிலை ஊழியர்கள் அவங்க வந்து தற்காலிக ஊழியர்களாக வேலை செய்கிறாங்க. அவங்க இந்த 40 ரூபாயை வாங்கி என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க தான் வந்து எல்லா வேலையும் செய்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மூட்டையை வந்து ஏற்றி விடுறதுக்கு மட்டும் ஒரு கூலி ஆளுக்கு வந்து நாங்கள் 2 ரூபா கொடுக்கணும் ஒரு மூட்டைக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து அதிகாரிகள் வந்தாங்கன்னா, இப்போ உதாரணமாக பிஓன்னு சொல்லக்கூடிய கடை, அது ஒரு அதிகாரி, அதாவது இன்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய அதிகாரியா, அதே வந்து நுகர்பொருள் வாணிப கழகத்தில் அவனுக்கு வந்து ஒரு மூட்டைக்கு வந்து 2 ரூபா கொடுக்கணுமா. எஸ்ஆர்எம்னு ஒரு அதிகாரி இருக்காரு. அந்த அதிகாரி வந்து இருக்கிறது, அது பெரிய அதிகாரி. அவர் வந்தாருன்னா அவருக்கு வந்து டிரைவர் வருவாராம், ஒரு இது வந்து டைரி வச்சிருப்பாராம். அந்த டைரியை கொடுத்தாருன்னா அதுக்குள்ள வந்து 5000 ரூபா வைக்கணுமா. இதெல்லாம் எழுதப்படாத விதிகள். இது விதியாகவே இருக்கு. என்னென்ன யார் யாருக்கு எந்த அதிகாரிக்கு எவ்வளோ கொடுக்கணும் லஞ்சம்லாம் அது வந்து விதி வகுக்கப்பட்டே இருக்கு. லஞ்சங்கள்லாம் இப்படி இருக்குது. அப்ப இது போன்ற நடவடிக்கைகளுக்கு வந்து வாங்குறது தான் 40 ரூபாங்க.
சோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க எப்படி சேகரிச்சீங்க சார்? இந்த மாதிரி இவ்வளவு லஞ்சங்கள் கொடுக்குற.
இது விவசாயிகள் நேரடியாக சொல்றாங்களே, நேரடியாக நடக்கிற விஷயம். இது வந்து இன்னைக்கு நேற்று நடக்கிறது இல்லை. ஆண்டு என்னைக்கு நெல் கொள்முதல் ஆரம்பிச்சிச்சோ அன்னையிலிருந்து நடக்கிற விஷயம் இது உங்களுக்கு. அப்ப எல்லா செலவினங்களையும் ஈடு செய்ய வேண்டியது, அதற்கு பொறுப்பேற்க வேண்டிய அரசு, குறிப்பாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் பொறுப்பேற்காமல் இதை வந்து விவசாயிகள் தலையில சட்டத்துக்கு புறம்பா கட்டுது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இது ஒரு இன்னொன்று, வாங்குற நெல்லை வந்து முறையா பராமரிக்கிறது இல்லை. அதுக்குன்னு தனியாக வந்து ஒரு கல் எல்லாம் பட்டியல்கள் போட்டு சிமெண்ட் தரை போட்டு அதை பக்குவமாக வாங்கி அடுக்கி எலிகளி நோண்டாதவாறு அடுக்கி வச்சு அதை வந்து மேலே தார்பாய் போட்டு வெயில் மழைக்கெல்லாம் பாதுகாத்து நெல்லை கொண்டு போகணும்ல. ஒரு உணவு தானியம்ல அது எது அது மண்ணை விட கேவலமாக அடுக்கி வச்சிருப்பான்.
ஆனா இப்போ அது முளைச்சிருக்கு அப்படின்றது.
அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நெல்லை ஒரு விவசாயத்தை நீங்கள் கொள்முதல் பண்ணிட்டீங்கன்னா 48 மணி நேரத்தில் அந்த நெல் வந்து மைய கிடங்குகளுக்கு போயிடணும்னு சொல்றாங்க. இது வந்து இருக்கிற விதி, கவர்மெண்டோட ஜியோல இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ கவர்மெண்ட் விதி என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அரசு விதி நெல் கொள்முதல் பண்ணி 48 மணி நேரத்தில் மைய கிடங்குகளுக்கு பாதுகாப்பாக அனுப்பி வச்சு அங்கே பாதுகாக்கணும்னு சொல்லுது. ஆனால் மாசக்கணக்கில் நெல்லை வந்து அங்கேருந்து எடுக்கிறதே கிடையாது. 3 மாதம் 4 மாதம் கூட நெல் அங்கேயே போட்டு வச்சிருப்பாங்க. வெயில் மழையில நனைஞ்சு நனைஞ்சு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அது உள்ளேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, டிவிலாம் காமிப்பாங்க, அது உள்ள அந்த மூட்டைக்குள்ளேயே முளைச்சி அந்த பயிரெல்லாம் வெளியே வந்து நிற்க முடியும். அப்போ என்ன செய்வாங்களா, அதை வந்து இதை வந்து மேலெல்லாம் ஸ்கிராப் பண்ணி அந்த இதெல்லாம் இது பண்ணிட்டு கொண்டு போய் வந்து குடோனில் அடைஞ்சு அதுக்கு வந்து கண்ட மருந்து என்னென்ன மருந்து வேணுமோ பூரா மருந்து அடித்து அதை வந்து பராமரிக்கிறாங்க. இப்போ இப்படி தான் செய்யுங்க. அப்போ லாரிக்கு கொடுக்கக்கூடிய வாடகையிலிருந்து எல்லாத்தையுமே டெல்டா மாவட்டங்களில் இந்த 40 ரூபாயிலிருந்து தான் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.
சார், இப்போ விஜய் அறிக்கை கொடுத்திருந்தாரு, நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு, டெல்டா என்னுடைய மண் டெல்டா அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டு டெல்டாவில இருக்கக்கூடிய விவசாயிகளே வந்து வஞ்சிக்கிறாரு அப்படின்ற மாதிரி அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாரு. இது வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஒரு ஆண்டு நடக்குது, ஏதோ ஒரு அசம்பாவிதம் இல்ல ஒரு விபத்துல வந்து இந்த மாதிரி ஒரு நடந்துருச்சுன்னா பரவாயில்ல, வருஷம் வருஷம் பிளான் பண்ணி இப்படி வரும்னு தெரியும், மழை வரும்னு தெரியும், இல்ல அதை பாதுகாக்கணும்ன்ற விதிகள் எல்லாம் இருந்தும் எல்லா ஆண்டும் மீறப்படுது அப்படின்னா இது அலட்சியமா அப்படின்ற கேள்வி எழுப்புறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கரெக்டுங்க, அவர் சொல்றது ஒன்று கரெக்டு. அரசனோட அலட்சிய போக்கு அப்படின்றது சரி, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதென்ன திமுக அரசு மட்டும் சொல்றது? அப்போ அதில் ஒரு அரசியல் இருக்குது, அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, அரசியல் இருக்குது. அதனால திமுக அதன் மூலமாக திமுகவை கார்னர் பண்ணுன்றது அவங்களோட அரசியல். அது அப்படி பேசக்கூடாது. முதல்ல இது திமுக மட்டும் நடக்கிற விஷயம் கிடையாது. இது வந்து எல்லா ஆட்சி காலத்துலையும் நடக்குது. ஏன் எடப்பாடி காலத்தில் என்ன நடந்துச்சு? எடப்பாடி காலத்தில் கரெக்டாக போயிடுச்சா? ஜெயலலிதா அம்மா ஆட்சி செய்யும்போது கரெக்டாக போயிடுச்சா? அன்னைக்கு இதே நிலைமை தான் இருந்துச்சு. அப்போ அதென்ன மற்ற கட்சியெல்லாம் ஒதுக்கிட்டு, மற்ற ஆண்ட கட்சியெல்லாம் ஒதுக்கிட்டு திமுக மட்டும் சொல்றதுன்றது என்ன? அப்போ அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குல்ல.
இப்போ ஒரு அரசியல் வச்சுக்கிட்டு பேசக்கூடாது. ஆனால் மற்ற விஷயங்கள்லாம் அவர் சொல்றது சரிதான், நான் மறுக்கல அது. அப்போ நெல்லை வந்து முறையாக பராமரிக்கணும், பண்ணணும், கொண்டு வேணா அது அந்த நெல்லு தாங்க நீங்கள் ரேஷன் கடையில் வாங்குற அரிசி. அந்த நெல்லை நீங்கள் வந்து முறையாக வாங்கி பராமரித்து கொண்டு போய் அதை வச்சு அதை அரைச்சி மக்களுக்கு கொடுக்கணும்ல. அதில் வந்து இவ்வளோ ஊழலும் மோசடிகளும் இருக்குன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குங்க. அப்புறம் இந்த நெல்லை கொண்டு போய் அரைக்கிறதுலையும் ஊழல் இருக்கு.
என்ன
எஸ்ஆர் அதாவது குடோனில் அடைஞ்சி வச்சுட்டு அதுக்குன்னு தனி ஒப்பந்ததாரர் இருக்காங்க. எப்படி நெல் கொள்முதல் நிலையங்களை ஒப்பந்தம் எடுக்கிறாங்களோ அதே மாதிரி நெல்லை வந்து ரேஷன் நெல்லை வாங்கி அதை அரைச்சி கொடுக்கறதுக்குன்னு ஒரு ஒப்பந்ததாரர் இருக்காங்க. இந்த ஒப்பந்தத்திலையும் கடுமையான ஊழல் இருக்கு. அது அந்த அரைக்கிற நெல் அரைக்கக்கூடிய இடத்த நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அரிசியை சாப்பிடவே முடியாது. நான் பார்த்துருக்கேன் அதை, அவ்வளவு மோசமா இருக்கும். தண்ணியை வந்து மாற்ற மாட்டான். நெல்லை ஊற வச்சு அரைக்கணும் இல்லைங்களா? ஊற வச்ச நெல்லை ஒரே தண்ணியிலே ஊற வச்சுக்கிட்டே இருப்பான். கிட்ட போனீங்கன்னா அவ்வளோ நாற்று அடிக்கும் தண்ணி. அப்போ அந்த ஒரு பராமரிப்பு சுத்தம் இல்லாமல் சுகாதாரம் இல்லாமல் தான் அந்த நெல்லை ஊற வச்சு ஊற வச்சு அரைச்சி வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க மக்களுக்கு.
மார்க்கெட்ல இருக்கிறதும் அந்த இதுதான்.
ஆமாம், நம்ம வாங்கி சாப்பிட்ற நெல்லெல்லாம் அந்த நெல்லு தான். அது மட்டும் இல்லாமல் அதை பராமரிக்கும்ன்ற பேரில் வந்து எத்தனையோ மருந்துகள் அடித்து தான் அதை பாதுகாத்து கொடுக்குறாங்க. அப்போ ஏன் இப்படி பண்ணுறீங்க? அப்போ ஒரு நெல்மணியை, உணவு தானியத்தை அதை முறையாக எடுத்து முறையாக அதை பராமரித்து கொடுக்கணும் மக்களுக்கு. அதுதான் நீங்கள் இருக்கீங்க. நான் கேட்குறேன், நுகர்பொருள் வாணிப காலத்துக்கு எஸ்ஆர்எம் இந்த நெல்லை சாப்பிடுவாரா? அவங்க வீட்டில் இந்த அரிசியை பொங்கி திம்பியா நீயே? நான் கேட்குறேன், நீங்கள் எல்லாமே வந்து நுகர்பொருள் வாணிப காலத்தில் இருக்க அதிகாரி பூராமே இந்த அரிசியை தான் சாப்பிடணும் உத்தரவு போடுங்கன்றேன். சாப்பிடட்டும், சாப்பிட்டு பார்க்கட்டும். சாப்பிடுவியா நீயே? இல்லை மந்திரியை சாப்பிடுவாங்களா? அப்போ நெல் கொள்முதல் நல்லா தான் நடக்குது அப்படின்றத வந்து சும்மா அரசியல் பேசிக்கலாம். அது திமுக அரசாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக அரசாக இருந்தாலும் சரி, எல்லா ஆட்சி காலத்திலையும் இதுதான் நடந்துகிட்டு இருக்குங்க. அப்போ இது மிகப்பெரிய ஊழலாகவும், அதாவது விவசாய அழிவின் ஒரு பகுதியாக நம்ம பார்க்கணும். அப்போ ஒரு பொறுப்பற்ற முறைகள் நான் கேட்குறேங்க, பன்னாட்டுல மூலதனங்கள் வருது, வெளிநாட்டில் மூலதனம் கொண்டு வரீங்க, அவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கி கொடுத்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்து நீங்கள் தொழில் துவங்க வைக்கிறீங்க. போய் போய் அமெரிக்காவில் உட்காந்து பேசுறீங்க, பல நாடுகளை உட்காந்து பேசி அந்த முதலாளிகளை கூப்பிட்டு வரீங்க, மூலதனத்தை கூப்பிட்டு வரீங்க. என்னைக்காவது விவசாயி கூப்பிட்டு நீங்கள் பேசியிருக்கீங்களா? வாங்கப்பா விவசாயிகளாம் வாங்கப்பா உட்காருங்கப்பா, விவசாய சங்கங்கள் இருக்கு உட்காருங்க, உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு என்னைக்காவது அரசாங்கம் பேசியிருக்கா? இந்த திமுக அரசாங்கம் பேசியிருக்கா? திமுக ஸ்டாலின் போறாருல்ல, நாடு நாடா போறாருல்ல, மூலதனத்தை கொண்டு வராருல்ல, மூலதனம் போடுகின்ற எல்லா உத்தரவுக்கும் அடிபணிஞ்சு ஏத்துக்கிறாருல்ல. அப்ப தொழிற்சங்க சட்டங்கள் இருக்கக்கூடாது, தொழிலாளி உரிமை இருக்கக்கூடாது, எனக்கு எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கி கொடுக்கணும், வரி வசூல்லாம் நான் கட்ட மாட்டேன், அப்ப எல்லாத்தையும் செஞ்சு என் மூலதனத்தை பெருக்குவதற்கு எனக்கு எல்லா வசதி வாய்ப்பும் கொடுக்கணும்னு சொல்லி அவன் கேட்கறான், நீங்க ஒத்துக்கிட்டு வரீங்கல்ல. இப்ப விவசாயத்தை பெருக்குவதற்கு, விவசாயிகள் வாழ்க்கையை வந்து செழிப்படை வைக்கிறதுக்கு என்ன திட்டம் இருக்கு, என்ன பேசியிருக்கீங்க நீங்க? எத்தனை விவசாயி கூப்பிட்டு நீங்க பேசியிருக்கீங்க? நுகர்பொருள் வாணிப காலத்துல இவ்வளவு ஊழல் நடந்துகிட்டு இருக்கு, அந்த ஊழல் மீது என்ன நடவடிக்கை இருக்கு உங்களுக்கு தெரியாதா உங்களுக்கு? அது விவசாயிகள் அன்றாட வந்து 40 ரூபா வசூல் பண்றான், 60 ரூபா வசூல் பண்றான்னு சொல்றானே, உங்க காதுல விழுகலையா? அது மந்திரி காதுல விழுகலையா? அது அப்ப தெரிஞ்சே விவசாயிகளை விவசாயம் என்பது பண்ண முடியாது. இன்னைக்கு சாமானிய மக்கள், ஒரு சாதாரண விவசாயி 1 ஏக்கர் 2 ஏக்கர் வச்சிருக்கோம், விவசாயம் பண்றது ஒரு தியாகி மாதிரி இருக்காரு, கடன்ல தான் இருக்காரு. மேலும் மேலும் கடன் வாங்கி கடன் வாங்கி கடன்ல மூழ்கி மூழ்கி விவசாயம் எத்தனை காலத்துக்கு பண்ண முடியும்? அப்படி பண்ற விவசாயத்தையும் அந்த பொருளையும் நீங்க எப்படி மதிக்கிறீங்க? எப்படி அதை எடுத்துட்டு போறீங்க நீங்க? அப்ப இந்த அரசு என்பது விவசாயத்தின் மேல் வச்சிருக்க பற்று எப்படி இருக்கு? அப்ப மிகப்பெரிய அயோக்கியத்தனம், ஒரு கிரிமினல் நடவடிக்கை இது. நுகர்பொருள் வாணிப கழகம் என்பதே ஒரு கிரிமினல் தனமானது. அதுக்கு என்ன காரணம்னா அதுக்கான அரசியல் பின்னணியும் நம்ம பார்க்க வேண்டியது அவசியமா இருக்குங்க. ஏன்னா
ஏன் சார் இப்போ அந்த அரிசியை வந்து கழுவுறதுல இருக்கட்டும், அரிசியா நெல்லை வந்து இது கழுவுறதுல, நெல்லை வந்து உடைக்கிறதுல கூட இவ்வளவு ஊழல் இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? ஏன் அந்த இடத்துல அதை சரியா ட்ரீட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? அதுல என்ன பிரச்சனை இருக்கு? இப்போ அதை வந்து சேமிச்சு வைக்கிறதுலயா இருக்கட்டும், இதுல எல்லாம் வந்து அலட்சியம் காட்டுறாங்க அப்படின்னா அதை தரமான முறையில தண்ணியை கூட மாத்தாம பண்ற அளவுக்கு ஏன் அந்த மாதிரியான அங்க ஊழியர்கள் அப்படி போடப்பட்டிருக்காங்களா? அவங்களுக்கு சரியான ஊதியம் இல்லையா? அதை பத்தி சொல்லுங்க.
அதாவதுங்க, ஊழல் அப்படின்றதோட அது ஒரே வார்த்தை, அவ்வளவுதான். ஊழல் எங்கெல்லாம் இருக்கோ அங்க ஒரு தரமான பொருளை நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஏன் தரமான பொருள் அங்க வரலன்னா வராத காரணமே ஊழல் தானே. அப்ப ஊழல் இப்ப நான் கேட்கறேங்க, எஸ்ஆர்எம்க்கு லஞ்சம் கொடுத்து எடுத்துட்டு போறான் அவன் கான்ட்ராக்டுக்காரன். எல்லா அதிகாரிக்கும் லஞ்சம் கொடுத்தாங்க நெல்லை வாங்கிட்டு போறான் அவன். நெல்லை அரைக்கிற கான்ட்ராக்டுக்கு ஒப்பந்ததாரர் இருக்கான் இல்லையா, அவன் எல்லாத்துக்கும் லஞ்சம் கொடுத்தா வாங்கிட்டு போறான். லஞ்சம் வாங்கிட்டு நீ எப்படி அவனை கேட்ப?
சோ கான்ட்ராக்ட்ல இருக்கிறது பிரைவேட்.
எப்படி நீ? ஆமா, அரைச்சு கொடுக்கறது பிரைவேட் தான், கவர்மெண்ட் அரைக்கிறது கிடையாதுங்க.
ஓகே.
பிரைவேட் முதலாளி, பிரைவேட் அந்த ஓனர்ஸ், பிரைவேட் குத்தகைதாரர்கள் எடுத்துட்டு போய் அரைக்கிறான் இல்லைங்களா, அவன் லஞ்சம் கொடுத்தானே எடுத்துட்டு போறான். நீ லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு அவன் என்ன கேள்வி கேட்ப? நீ என்ன நியாயம் இருக்கு கேள்வி கேட்குறதுன்னு கேட்பான்ல, அவன் கேட்பான்ல, என்னடா நான் வந்து உனக்கு காசு கொடுத்துருக்கேன், எது காசு கொடுத்துருக்கேன், எப்படி நான் வந்து எனக்கு லாபம் பார்க்கறதுக்கு நான் எதெல்லாம் சேமிக்க முடியுமோ, எதெல்லாம் நான் வந்து குறுக்க முடியுமோ அவன் குறுக்குவான்ல. இப்ப நீங்க ஒப்பந்தம் எடுத்து இப்ப பில்டிங் கட்டுறான் கான்ட்ராக்டர், கவர்மெண்ட் பிடபிள்யூடி கான்ட்ராக்டர் எடுக்கிறான் ஒருத்தன்னா, அவன் நல்லா பில்டிங் கட்டிடுவான். அவன் ஏன் கட்ட மாட்டான்? அதுல ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, ஒரு பெர்சன்டேஜுக்கு வந்து ஊழலா போயிட்டு இருக்கு, பணமா போயிட்டு இருக்கு. அப்ப ஊழல் வாங்குற அதிகாரி அதை கேட்பானா? கேட்க மாட்டான்ல. அப்ப ஊழல் தான் அடிப்படை. ஒரு பொருள் தரமற்றதாகவும் மோசமானதாகவும் போவதற்கு, ஒரு நிர்வாகம் சீர்குலைந்து போவதற்கு அடிப்படை ஊழல். நான் தான் ஊழல் சொன்னேன் எவ்வளவு விஷயங்களை. டைரி கையில வச்சு 5000 வாங்கிட்டு வரேன் எஸ்ஆர்எம். இதை நான் சொல்லலைங்க, அங்க இருக்கக்கூடிய கடையிலேயே ஊழியர் சொல்றாங்க. அது முக்கியமான விஷயம். இந்த நெல்லு கெட்டு போச்சுன்னா 48 மணி நேரத்துல போகாம கெட்டு போச்சுன்னு சொன்னா அதுக்கு வந்து அந்த கடைநிலை ஊழியர் தான் பொறுப்பேற்கணுமா, அவங்க தான் பெனால்ட்டி கட்டணுமா. ஆனா சட்டம் என்ன சொல்லுதுன்னா எஸ்ஆர்எம் தான் அதுக்கு பொறுப்புன்னு சொல்லுது. எஸ்ஆர்எம் என்று சொல்லக்கூடிய உயர் அதிகாரி தான் நெல்லு கெட்டு போனா அதுக்கான பெனால்ட்டி கட்ட வேண்டிய பொறுப்பு அவர் தான் சொல்றாங்க.
எஸ்ஆர்எம் உயர் அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இங்க இருந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம் முடியாதா?
கம்ப்ளைண்ட் அவங்களுக்கு கீழே தானே வேலை செய்யறாங்க ஊழியர்கள், அவங்க எப்படி பண்ண முடியும்? அதுல ஒரு விஷயம், அவங்களாம் ஒப்பந்த ஊழியர்களா இருக்காங்க, தற்காலிக ஊழியர்களா இருக்காங்க.
தற்காலிக ஊழியர் என்ன சொல்றதுன்னா அது ஒரு முக்கியமா சொல்றாங்க, உங்களெல்லாம் நிரந்தரம் பண்ண போறேன், நிரந்தரம் பண்ண போறேன், நீங்களாம் வந்து தேவையெல்லாம் பேசக்கூடாது, அதிகாரியை பகச்சிக்கூடாது. அப்படி அதிகாரியை பகச்சிக்கிடாம அதிகாரி கட்ட வேண்டிய பெனால்ட்டியை நீ கட்டிகிட்டே இருந்தேன்னா உன்னை நான் நிரந்தரம் பண்ணிடுவேன்னு ஏமாத்திட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு பக்கம் நடக்குது. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் அப்படி இருக்காங்கன்னு சொல்றாங்க. அவங்க மேல வந்து அவங்க கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி நெல் அரவை இயந்திரம் வந்து 1500 ரூபா தான் வாங்கணும்னு சொல்லி கலெக்டர் உத்தரவு போடுறாரு. ஆனா அவன் 1500 ரூபாய்க்கு ஓட்டுறது 2500 ரூபாய்க்கு தான் ஓட்டுறான் அவன். அப்ப 1500 ரூபாய்க்கு நான் ஓட்டணும்னு சொல்லி நீ உத்தரவு மட்டும் போட்டா அது வந்து நடக்கல. நடக்காத வந்து யாரு வந்து கவனிக்கிறது யாரு? அதை வந்து ஸ்கிரீனிங் பண்றது யாரு? அதை பார்த்து ஒழுங்காக தான் அவன் வாங்குறானா வாங்கலையான்னு நடவடிக்கை நீங்க பாக்குறீங்களா? அதுக்கு யாராவது வந்து கூட இருக்கீங்களா? நீங்க உத்தரவு போடுறீங்க, உத்தரவு வந்து ஃபிளாஷ் பண்றீங்க, பார்த்தா நீங்க வெளியே இருந்து பார்த்தா என்ன செய்யணும்னா விவசாயிகளுக்காக கலெக்டர் வேலை செய்யறான்னு தெரியும். நடைமுறையில் என்ன இருக்கு? ஒரு இயந்திரம் வந்து 1500 ரூபா வாங்குறது போல 2500 ரூபா வாங்குறான் அவன் நெல் அரைக்கிறவன். அப்ப இதெல்லாம் யார் கண்காணிக்கிறது? அரசுக்கு தானே பொறுப்பு இருக்கு. அப்ப அரசு தான் விவசாயம் அழிந்து போவதற்கே இது போன்ற பல வகைகளிலும் காரணமா இருக்கு அப்படின்னு பார்க்கணுங்க. ஒரு பக்கம் இன்றைக்கு வந்து உலக வங்கி, உலக வர்த்தக கழகம் அவங்க போடக்கூடிய உத்தரவு எதையும் அரசு செய்யக்கூடாது, குறிப்பாக விவசாயத்தெல்லாம் கார்பரேட் கொடுத்துருன்னு சொல்லி உத்தரவு போட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம டெல்லி விவசாயிகள் போராட்டம் அதுக்காக தான் நடந்துட்டு இருந்துச்சு உங்களுக்கு. இப்ப அதானி போன்ற நபர்களுக்கு விவசாயத்தை தாரை வார்ப்பது தான் அரசோட கொள்கையாவே இருந்துட்டு இருக்கு. அப்படியே உலக வங்கி, உலக வர்த்தக கழகம் போடக்கூடிய ஒப்பந்தங்களில் வந்து விவசாயம் வந்து விவசாயத்திலிருந்து பிடுங்க பண்ணணுன்றதான் ஒப்பந்தம். அப்ப விவசாயம் என்பது இன்னொரு பக்கம் அழிக்கப்படணும். ஏன்னா இண்டஸ்ட்ரி வருது, இண்டஸ்ட்ரிக்கு வந்து நிறைய ஆட்கள் தேவைப்படுது. அப்ப இப்படி ஒப்பந்தங்கள் மூலமாகவும் விவசாயம் என்பது அழிவை நோக்கி போகக்கூடியதாக இருக்கு. விவசாயம் வளரக்கூடாதுன்னு போடுறான். மானியம் கிடையாது இன்னைக்கு விவசாயத்துக்கு, விவசாயத்துக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது. நீங்க சொன்னீங்க நீர்நிலைகள் எங்க இருக்கு? இன்னைக்கு டெல்டாவில் பல பகுதிகளில், திருவள்ளூர் மாவட்டத்தில் கூட மழை பெஞ்ச தண்ணியில வந்து மூழ்குதுன்றது வருஷம் முறை நம்ம கேட்கிறோம். சின்ன வயசுல நான் காதுல கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அதை ஏன் சரி பண்ண முடியல அரசாங்கத்தினால? என்ன காரணம் அதுக்கு? நீர்ல வந்து மூழ்குதுன்னா சரியான வந்து நீர் கட்டுமானங்கள் இல்லைன்னு தானே அர்த்தம். நீரை முறைப்படுத்தி வாய்க்காலில் செலுத்தி தேவைன்னா பாய்ச்சலாம், தேவையில்லைன்னா அடைச்சிக்கலான்ற மாதிரி சிஸ்டம் இருக்கா? அதுக்கான காவாய்கள் கட்டமைப்பு இருக்கா? நீங்க எம்என்சிக்கு கொடுக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ஏன் இல்லை? அடிச்சு எல்லா வீடெல்லாம் இடிக்கிற, ஊரை இடிக்கிற, ஒரு ஊரவே இடிச்சுட்டு ரோடு போடுறீங்கல்ல. பன்னாட்டு நிறுவனங்களுக்கு வந்து தொழில் முக்கியம்ன்ற பேர்ல வந்து எல்லாத்தையும் இயற்கை வளங்கள் அழிக்கிறீங்க, மரத்தை வெட்டுறீங்க, ஊரை ரெண்டு ஊரை கூட அழிச்சிடுறீங்க, ரோடை போடுறீங்க, இண்டஸ்ட்ரி கொண்டு வரீங்க, எல்லாம் செய்றீங்கல்ல. விவசாயிக்கு வந்து எத்தனை நீர்நிலைகளை வந்து நீங்க சரி பண்ணிருக்கீங்க? எத்தனை வாய்க்காலை சரி பண்றீங்க? புதுசா என்ன கட்டமைப்பு உருவாக்கிறீங்க நீங்க? சொல்ல போனா எல்லா நீர்நிலைகளும் அழிக்கப்பட்டிருக்கு. நகரமயமாக்கல் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா விளைநிலங்கள் அழிக்கப்பட்டிருக்கு, நீர்நிலைகள் அழிக்கப்பட்டிருக்கு. அப்ப விவசாயம் செய்யக்கூடிய அந்த கட்டமைப்பு என்பது தகர்க்கப்பட்டு கொண்டே வருகின்றது.
அது இந்த அரசுன்னு இல்லை, எல்லா அரசுமே.
எல்லா அரசும் அதான் செய்யுது. அதுக்கு ஒரு கொள்கை இருக்கு. அது வந்து உலக வர்த்தக கழகத்துல சர்வதேச அதாவது நாணய நிதியம்னு ஒரு அமைப்பு இருக்கு. அவங்கெல்லாம் அதான் சொல்றாங்க, விவசாயத்தை வளர்க்காதன்றாங்க.
இப்போ விவசாயத்தையும் தனியாரா கொண்டு வரணும்ன்ற மாதிரியான விஷயம்.
கார்பரேட்டு கொடுத்துரு, கார்பரேட்டு கொடுத்துட்டா நீங்க பாருங்க, அதானிக்கு இப்போ ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில் பெரும்பகுதியான விவசாயம் அதானிக்கு போயிடுச்சு வச்சுக்கோங்க. அப்ப பாருங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி வருதுன்னு. அப்ப பாருங்க, நீங்க எல்லாம் ஒரு குளத்துக்குள்ள இறங்கி நீங்க வந்து குளிக்க முடியாதுங்க, இறங்கி மூஞ்சி கை கால் கழுவ முடியாது, எல்லாம் அவன் கண்ட்ரோல்ல போயிடும். அப்ப அவன் கண்ட்ரோல்ல போற வரைக்கும் தான் அது இப்படி இருக்கும். அப்ப எல்லா வசதி வாய்ப்பையும் அந்த விளைநிலங்களையும் விவசாயம் பண்ணி அவங்க பொழைக்க கூடாது, பொழைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளையும் அரசாங்கம் உருவாக்குவதற்கு பதிலாக, விளைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு பதிலாக எல்லாத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணிட்டே இருக்கீங்க. நீங்க எல்லாத்தையும் அவுத்து அவுத்து விட்டுட்டே இருக்கீங்க. மானியம் கிடையாது, இது கிடையாது, அது கிடையாது, நெல் கொள்முதல், நெல் கொள்முதல்னா அலறான் விவசாயி. அவ்வளவு மோசமா இருக்கு. ஒரு பெரியவர் பேசுறாரு, சகதியும் சேருமா இருக்கு, அங்க கொண்டு போய் நெல்லை போட வைக்கிறான்னு சொல்லி கதறாரு. பார்க்க நமக்கு அவ்வளவு வருத்தமா இருக்கு அதை பார்க்கும்போது. அப்போ அரசு என்பது, தமிழ்நாட்டு அரசு என்பது இப்படி வந்து விவசாயிகளை வந்து விவசாயத்தையும் அழிப்பதற்கு அவனால முடிஞ்ச எல்லா வேலையும் செய்யறான். உலக அளவுல ஒப்பந்தங்கள் போடப்பட்டதுலயும் வந்து விவசாயம் என்பது தனியார் மயத்தை பண்ணோம், கொள்முதலை பண்ணாதுன்னு சொல்றான். உணவு கிடங்கள்லாம் நீ எதுக்கு வச்சுட்டு நடத்துற அரசாங்கம், அதானி குடுன்னு சொல்றான். ஆனா அதானி உணவு கிடங்கு கட்டி வச்சிருக்காருல்ல, நம்ம பார்த்தோம்ல. அப்ப இந்த உணவு கிடங்கு மூடப்பட வேண்டும், அதானியின் உணவு கிடங்கு நிரப்பப்பட வேண்டும் என்றதான் கொள்கை. அப்ப அரசியல் ரீதியாகவும் இந்த விவசாய அழிவை நம்ம சேர்த்து பார்க்கும்போது அதை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படின்றத ரொம்ப தெளிவா எங்ககிட்ட சொன்னதுக்கு நன்றி சார்.